ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு கேம்பிங்க்கு போக போறாங்க எங்க பொண்ணு. ஸோ அந்த கேம்பிங்க்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படிதான் சொல்லிட்டு காட்டலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்து ஒரு 5 நாளைக்கு போக போறாங்க. ஸோ அந்த 5 நாளைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வச்சாச்சு. டவலு, 5 நாளைக்கு ட்ரெஸ்ஸு. இங்க வெதர் கொஞ்சம் ஹாட்டா இருக்குது, இருந்தாலும் நைட் டைம் வந்து கொஞ்சம் கோல்டா இருக்கறனால ஒரு ஹுடி மாதிரி ஒரு ஜாக்கெட்டு, அண்ட் அதை தவிர்த்து ஒரு ஸ்லீப்பிங் பேக் வேணும். ஸ்லீப்பிங் பேக் வந்து இது வந்து விண்டருக்கு ஏத்த மாதிரி இருக்கிற ஸ்லீப்பிங் பேக். இது ஒரு 6 feet டால் இருக்குது. பட் ஆனா இப்போ ஸ்னோ இல்ல, கொஞ்சம் குளிரவும் இல்லாததுனால இது கொஞ்சம் ஹாட்டா இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த என்ன சொல்றது, டெம்பரேச்சர் கண்ட்ரோல், நம்மளுக்கு வந்து இது சூடு தரும் ஆக்சுவலி. ஸோ ஸ்னோ டயத்துல நம்மளுக்கு வந்து ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கும்போது உள்ள நம்ம வந்து கொஞ்சம் ஹாட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ற ஸ்லீப்பிங் பேக். ஸோ நம்ம இதை எடுக்கல இந்த வட்டம். ஸோ அதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டர் மாதிரி ஒரு திக்கா இல்லாம இருக்கிற ஒரு தின்ன ஒரு கம்ஃபர்டர் எடுத்துக்கிறோம். அண்ட் அதை தவிர்த்து ஒரு பெட்ஷீட் மாதிரி இதை எடுத்துக்கிறோம். ஸோ that ஆக்சுவலா அங்க போய் அவங்க வந்து டென்ட்ல தான் தங்குவாங்க. ஸோ டென்ட்ல தங்குறப்போ அவங்களுக்கு வந்து கீழே வந்து கரடு முரடா அப்படிதான் இருக்கும். நார்மலா பார்க்ல ஒரு புல்வெளியில ஒரு டென்ட் அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த டென்ட்டுக்குள்ளதான் அவங்க படுக்கணும். ஒரு காமனா எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள ஒரு டாய்லெட் இருக்கும், அந்த டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ 5 நாளைக்கு ஒரு ஃபாரஸ்ட்ல நம்ம இருந்தா என்ன பண்ண போறோம் அப்படின்றது அந்த கேம்ப், இந்த ஸ்கவுட் கேம்ப். ஸோ இடையில இடையில மார்னிங் டயத்துல போயிட்டு ஒவ்வொரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் நானு. ஸோ இந்த ஸ்கவுட் வந்து லைஃப் ஸ்கில் சொல்லித்தர ஸ்கவுட்டு. ஸோ அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம். நம்ம இதெல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைங்களை என்கரேஜ் பண்றதுக்கு. ஸோ பொம்பளை பிள்ளைங்க மட்டும் இல்ல, எந்த பிள்ளைங்கனாலும் இந்த காலத்துல வந்து இண்டிபெண்டா வாழ கத்துக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் ட்ரெயின் பண்றதுதான் இந்த ஸ்கவுட் ஆக்டிவிட்டிஸ். அங்க போய் அவங்க வந்து கத்துக்கிற போது தனியா குக்கிங் அவங்களே செய்யணும் சாப்பாடு. அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி பண்றது சொல்லி தருவாங்க. அப்புறம் ஒரு ஸ்கல்ப்சர் எப்படி பண்றதுன்னு சொல்லி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஸோ அது வந்து எவ்ரி டைம் நம்ம வந்து அந்த கேம்ப் போறப்போ நம்மளா செலக்ட் பண்ணி வச்சுக்கணும் அந்த இதை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு மெரிட் பேட்சஸ் தருவாங்க. ஸோ அந்த மெரிட் பேட்சஸ் எல்லாம் ஒரு 21 மெரிட் பேட்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வரணும். அட் அ டைம் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண முடியாது. எப்பெல்லாம் கேம்ப் நடக்குதோ, இன்வைட் பண்ணிருக்காங்களோ அப்பெல்லாம் நம்ம வந்து அதை போய் கத்துக்கிட்டு அந்த மெரிட் பேட்சஸ் ஏர்ன் பண்ணணும். இப்போ வந்து சம்மர்ல வந்து தான் நிறைய நாள் நம்மளுக்கு வந்து கேம்பிங் நடக்கும். மத்த வின்டர் டயத்துல எல்லாம் 2 days weekends அப்படிதான், இல்ல 3 days அப்படிதான் கேம்பிங் நடக்கும். பட் சம்மர்ல நம்மளுக்கு நிறைய ஹாலிடேஸ் வர்றதுனால ஒரு 5 days கண்டினியூஸா போக போறாங்க. சோ அதுக்குதான் இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆல்மோஸ்ட் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து மற்ற பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் கிடையாது. நார்மலா நம்ம தேவையான ஐட்டம்ஸ், நம்மளுக்கு வந்து 5 நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் அதுதான் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை தவிர்த்து வந்து ஷூஸ் வேணும். அவங்க சம்டைம்ஸ் ஹைக்கிங்லாம் போனாங்கன்னா அதுக்கு ஷூஸ் வேணும். அப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி சாக்ஸ் வேணும். சாக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து நம்ம ஏதாவது அன்னன்னைக்கு துணி, அழுக்கான துணியை தனித்தனியா போட்டு ஒரு கட்டி வச்சுக்கிட்டோம்னா வீட்டுல வந்து வாஷ் பண்றதுக்கு அண்ட் மற்ற துணிகளோட அது மிக்ஸ் ஆகாம இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த கவர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம். ஸோ 5 நாளைக்கு தேவையான சாக்ஸ் வச்சிருக்கிறோம். அண்ட் இது வந்து ஹேண்ட் கிளவுஸ் தான். அவங்க மண்ணு அதுல எல்லாம் வந்து ஆக்டிவிட்டிஸ் பண்றப்போ கை வந்து டர்ட் ஆகாம இருக்கிறதுக்கு இது வந்து கார்டனுக்கு யூஸ் பண்ற கிளவுஸ், இதை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து வந்து ஒரு குட்டி பில்லோ எடுத்துட்டு போறாங்க. அண்ட் நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொண்டு போறாங்க. அண்ட் நம்மளுக்கு வந்து டவல் அதெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சின்ன நாப்கின், இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ நாப்கின் மாதிரி. நம்மளுக்கு வந்து இந்த தலைக்கு குளிச்சா தலையை ஈரமா இருக்கும் போது கட்டுவோம்ல, அந்த மாதிரி பேக்ஸ் கொஞ்சம். இன்கேஸ் ரெயின் வந்துச்சுன்னா, மழை வந்துச்சுன்னா மழைக்கு தேவையான ரெயின் கோட் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறோம். அண்ட் இது வந்து ஹேண்டி டிஷ்யூ பேப்பர். ஸோ இது வந்து பேக் உள்ளக்குள்ள நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து டார்ச் லைட். ஸோ நைட்டு வந்து பாத்ரூம் போகணும்ல அவங்க. ஸோ நான் தான் சொன்னேனே, பாத்ரூம் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கும். ஸோ நம்ம நல்ல ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அங்க இருக்காது. காமன் பாத்ரூம் தான் எல்லாரும் போய் ஆகணும். ஸோ அப்ப நைட் நேரத்துல பாத்ரூம் வந்துச்சுன்னா இருட்டா இருக்க டயத்துல யாரையும் போய் நம்ம எழுப்ப முடியாது. ஃப்ரெண்ட்ஸா அப்கோர்ஸ் போகலாம், பட் அந்த மாதிரி டயத்துல தேவைன்னு சொல்லிட்டு இந்த டார்ச் லைட் ஒன்னு வாங்கியிருக்கிறோம். இது வந்து 2 வே, இங்கேயும் எரியும், அப்புறம் வந்து இங்கேயும் எரியும். ஸோ நம்ம எந்த இடத்துக்கு தேவையான இடத்துக்கு அந்த சர்க்கிள், ஐ மீன் எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு தேவையோ, இந்த லைட் தேவைன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டார்ச் லைட்டு. அப்புறம் வந்து சைக்கிள் எடுத்துட்டு போறாங்க. அந்த சைக்கிள் அங்க வச்சிருக்கிறோம். அங்க போயிட்டு ஈவினிங் டயத்துல சைக்கிள் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து சைக்கிள் ரைட் போடுறதுக்கு சைக்கிள் கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சைக்கிள்ல நம்மள்ட்ட லைட் எரிய மாட்டேங்குது. ஸோ அதனால இந்த ஒரு குட்டி லைட் வாங்கியிருக்கிறோம். இந்த லைட் வந்து பேட்டரி ஆப்ரேட்டட் லைட்டு. இதை சைக்கிள் முன்னாடி ஹேங் பண்ற மாதிரி ஒரு ஹூக் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிக்கிட்டா இது சைக்கிள் லைட்டா நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலா இதுக்காண்டி புதுசா சைக்கிள் வாங்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்புறம் வந்து சம்மர்னால அவங்க வந்து பகல் நேரத்துல யூஸ் பண்றதுக்கு ஒரு கேப். ஏன்னா ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் ஒவ்வொரு இடத்துல நடக்கும். சோ இப்ப மார்னிங் வந்து 10 o'clock இங்க ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அங்க வந்து நம்ம தங்கி இருந்த இடத்துல இருந்து நடந்து போகணும், இல்ல பைக் சைக்கிள்ல போகணும். அந்த மாதிரி போறப்ப வெயில் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு கேப் கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா ஸ்விம்மிங் பூல் இருக்குது அங்க ஈவினிங் டயத்துல. இப்போ வந்து இந்த இதுல வந்து ஸ்விம்மிங் ஆக்டிவிட்டிஸ் நம்ம எடுக்கல. ஆனாலும் ஈவினிங் டயத்துல மத்த பிள்ளைங்களாம் ஸ்விம் பண்றப்போ நம்மளும் ஸ்விம் பண்ணலாம், ரெக்ரியேஷனலா பண்றப்போ. அதுக்காக ஸ்விம் சூட் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு காகுல்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். அப்புறமா இது ஒரு கேம்பிங் சேர். ஈவினிங் டயத்துல ஆஃப்டர் கிளாஸஸ் ஒரு 5 மணிக்கு கிளாஸ் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து டின்னர் அவங்களே குக் பண்ணணும். குக் பண்ணி முடிச்சு ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஸோ 7 மணிக்கு சாப்பிட்டு ஒரு 8:30 படுத்துருவாங்க. ஸோ ஒரு 1 hour அவங்களுக்கு கேப் இருக்கும். ஸோ அந்த 1 ஹவர்ல உட்காந்து பேசுறதுக்கு இல்ல ஒரு கேம்ப் ஃபயர் இது பண்றதுக்கு இந்த சேர்ஸ்ல உட்காந்துக்கலாம். ஸோ இது ஒரு சேர் வந்து எடுத்துக்கிறோம். அதை தவிர்த்து கொஞ்சம் அவங்களோட மேக்கப் ஐட்டம்ஸ் அண்ட் என்ன சொல்றது morning item, brush, paste, soap எல்லாமே இதுல வந்து பேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து நீட்டா ஷாம்பு பாட்டில், சோப்பு, அப்புறம் வந்து what is that cleanser, face wash use பண்றது, அப்புறம் கொஞ்சோண்டு லோஷன், இதெல்லாம் போட்டு ஒரு 5 நாளைக்கு தேவையானது மட்டும் இதுல ஷாம்பு, கண்டிஷனர் அதெல்லாம் வந்து இதுல வச்சிருக்கிறாங்க. அண்ட் சன்ஸ்கிரீன், அப்புறம் ஒரு பெர்ஃப்யூம் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க இதுல. அண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா பேக், வாட்டர் பாட்டில் கண்டிப்பா, ஏன்னா சம்மர்னால வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ரீஃபில்லபிள் வாட்டர் பாட்டில். அங்க வந்து டேப்ல தண்ணி வரும், அதை தான் நம்ம குடிச்சுக்கணும். நம்ம வீட்டுல வந்துட்டு RO water மாதிரி எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ அங்க என்ன தண்ணி இருக்கோ அதான் குடிச்சுக்கணும். அண்ட் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துருக்காங்க ஆல்ரெடி. கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸா எடுத்துருக்காங்க. For example nut bar, இந்த பார்ஸ் எல்லாம் எடுத்துருக்காங்க. இதெல்லாம் நட்ஸ் இருக்குது அதுக்குள்ள. ஸோ அந்த நட் பார் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இது ஒரு ஹைட்ரேஷன் ட்ரிங்க். நம்ம ஊர்ல ரஸ்னா அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிற ட்ரிங்க் இது. ஸோ இதை வாட்டர்ல மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து குடிச்சுக்கலாம், நம்ம தாகம் எடுக்காம இருக்கிறதுக்கு. ஸோ அதை தவிர்த்து அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் இல்ல சிப்ஸ் அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இன்கேஸ் அவங்க கொடுக்குற சாப்பாடு வந்து கம்மியா இருந்தாலும் இல்ல நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட பசி, நம்ம ஆக்டிவா இருப்போம்ல, ஸோ கொஞ்சம் பசிக்க ஆரம்பிக்கும்ல, ஸோ அந்த மாதிரி பசிக்கிற டயத்துல சாப்பிடறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் எல்லாம் க்ரொசான் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அண்ட் அதை தவிர்த்து அவங்களுக்கு வந்து சில ஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு போகணும். அந்த கன்சர்ன் ஃபார்மு, அப்புறம் அதுக்குன்னு ஸ்கவுட்டுக்குன்னு தனி புக்ஸ் எல்லாம் இருக்குது.
சோ இந்த புக்ஸ்ல வந்துட்டு அதெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க, ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சோ இந்த கிளாஸ் எடுக்கிறப்போ அவங்களுக்கு வந்து தேவைப்படும், எத்தனாவது பாயிண்டா பாருங்க அப்படி சொல்லுவாங்க. சோ அதனால புக்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அதை எடுத்திருக்கிறாங்க. அண்ட் யா, அவ்வளவுதான். சோ இதெல்லாம் தான் கேம்புக்கு நம்ம இப்போதைக்கு ரெடி பண்ணிருக்கிறோம். நாளைக்கு காலையில உங்களுக்கு வந்து அங்க போயிட்டு எப்படிலாம் அவங்க கண்டெய்னர்ல மத்த பிள்ளைங்க இது எல்லாமே ஒரு கண்டெய்னர்ல போக போகுது. அண்ட் அதை தவிர்த்து பிள்ளைங்க எல்லாம் ஒரு கார்ல ஏறி போக போறாங்க. நம்மளும் போய் டிராப் பண்ணலாம். ஒரு இங்க இருந்து நம்ம வீட்ல இருந்து ஒரு 1 hour 30 minutes இருக்கும் ரன்னிங் ஹவர்ஸ். ஆனா பாப்பா வந்து இல்ல இல்ல நானே போறேன் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அப்படி சொல்லிட்டாங்க. சோ அவங்களை என்கரேஜ் பண்ணணும், சும்மா பேம்பர் பண்ணிட்டே இருக்க கூடாது, இண்டிபெண்டா இருக்கணும் டிசைட் பண்ணிட்டோம், என்கரேஜ் பண்றோம். சோ ஃப்ரம் the பிகினிங்கே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்க மட்டும் இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட போறோம். அவங்க பிள்ளைங்களோட எல்லாம் சேர்ந்து அங்க கேம்பிங் சைட்டுக்கு போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு போக போறாங்க. சோ நாளை காலையில அந்த கண்டெய்னர்ல அதை தவிர்த்து அவங்க எல்லா பிள்ளைங்களும் ஏத்தும் போது ஒரு பெரிய கிரௌட் இருக்கும். சோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்குள்ளது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். சோ அவங்களுக்குலாம் ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கிறதுக்காக சோ நாளை காலையில பார்க்கலாம்.
ஒரு வழியாக எல்லா திங்ஸையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. மெயினாக வந்து இந்த சைக்கிள் வந்து காருக்குள்ளே வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. சின்ன சைக்கிள் தான் இருந்தாலும் வந்து கொஞ்சம் இடம் பத்தலை காருக்குள்ளே வைக்கிறதுக்கு. ஸோ ஒரு வழியாக ஏற்றி குண்டக்க மண்டக்க வச்சு நம்ம வந்து சைக்கிள் கொண்டு வந்தாச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் குட்டீஸ் எல்லாம் பயங்கர எந்தூசியாஸ்டிக்காக ரெடியாக இருந்தாங்க. எல்லா சைக்கிள்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சைக்கிள்ஸ்லாம் ஒரு பெரிய ட்ரக்கில் வந்து கட்டி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜோதியில் ஐக்கியம் ஆயாச்சு. அவங்க வந்து இதுதான் long camp, like 5 days together அப்படின்றது வந்து this is ரொம்ப ஃபர்ஸ்ட் டைமு. ஸோ அதனால் they're very happy and so excited. இந்த வண்டி தான் போக போகுது. இந்த ட்ரெய்லருக்குள்ளே தான் அந்த 1 வீக்குக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து டென்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட பார்ட்ஸு, அப்புறம் வந்துட்டு வேறு ஏதாவது ஃபியூவல் வேணும்னா இல்லை எது வேணுமோ என்னென்ன திங்ஸ் எல்லாம் நெசசரியோ அதெல்லாம் வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். சம்டைம்ஸ் இங்கே இருக்கிறவங்களே கிளாஸஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த கிளாஸஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த ட்ரெய்லருக்குள்ளே தான் இருக்கும். சில கேம்ப்ஸ்லாம் பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் கொண்டு போவாங்க. இங்கே வந்து அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்கு இல்லை, மேக்ஸிமம் ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதனால் 1 வீக்குக்கு அப்படின்றதுனால இவ்வளோ பெரிய சின்ன ட்ரெய்லர் போகுது. அதர்வைஸ் பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ்லாம் நம்ம வந்து நான் பார்த்துருக்குறேன். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம்ப் இவங்களுக்கு.
ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்தாச்சு. ஸோ எல்லாத்தையும் கேதர் பண்ணி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க போல். நான் கிட்ட போய் என்னன்னு கேட்கல. அதே மாதிரி கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து விட்டுட்டு போகிறதுக்காக வந்த பேரண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் அங்கேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நாம வந்து அவ்வளோ இது எடுத்துக்கல நம்ம. அண்ட் மெமரபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து செப்பரேட்டாக ஷேர் பண்ணாங்க. ஸோ அதனால் நான் வந்து நிறையா பிக்சர்ஸும் நான் எடுக்கல. அவ்வளோதான், they ready to go now. எப்படி என் பொண்ணு இருக்க போறா தெரியல, 5 நாள் என்னை விட்டுட்டு. இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து சண்டே மார்னிங்கு. இவங்க சண்டே மார்னிங் போயிட்டு அடுத்து வந்து ஃப்ரைடே ஈவினிங் தான் வருவாங்க. ஸோ நிறைய ஹக்கீஸ், நிறைய கிஸ்ஸீஸ்லாம் கொடுத்து பாய் சொல்லி அனுப்பிச்சி வச்சோம். நான் கொஞ்சம் பயம்தான், பொம்பளை பிள்ளைய இவ்வளோ தூரம் தனியாக அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாம் பத்திரமா பை காட்ஸ் கிரேஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ள ஒரு பயம்தான். பட் அதை வந்து வெளிக்காட்டினா அவளும் பயப்படுவா இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு நம்ம அவ்வளோவா வெளிக்காட்டலை. வெறும் இப்போதான் சின்ன குழந்தையா இருந்துச்சு, கை குழந்தையா என் கையில் வாங்கின மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து என்னையோட டாலாக வளர்ந்து நிற்கிறா. இதனால என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, என்னோட ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கிறாங்க மேடம். ஸோ நம்மள மாதிரி அங்கேயும் பேரண்ட்ஸ் எல்லாம் மற்ற சில்ட்ரனுக்கு ஹக் பண்ணி நிறைய அட்வைசஸ்லாம் கொடுத்து சண்டை போடாமல் இருங்க எல்லாரும் அப்படி சொல்லிட்டு, எல்லாம் சின்ன பசங்க இல்லையா, அண்ட் டிஸ்கம்ஃபர்ட் வந்து இருக்கும்ல, நம்ம போய் தங்குற இடத்துல நிறைய டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறதுனால அவங்க வந்து mentally they will be like கொஞ்சம் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற வயசு இல்லை. மெயினாக என்னன்னா கேஜெட்ஸு. யாருமே வந்து ஃபோன் கொண்டு வரலாம், ஒன்லி ஃபார் கால் தான், அந்த மாதிரி தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நேரம்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து சம்மர் பிரேக்கில் கூட ஃபோனே இல்லாமல் அது கேம்ஸ், வீடியோ கேம்ஸ்லாம் விளையாடாமல் இருக்க போகிற ஒரு தருணங்கள் இந்த 5-6 நாள். ஸோ அதனால அதுவே அவங்கள வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து அது எப்படி வெளிக்காட்டுறது தெரியாது. இல்லை நம்ம வந்து வீட்டில் ரொம்ப பேம்பர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு காமன் பிளேஸில் வந்து எல்லார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுன்றது பெரிய லேர்னிங். அதில் வந்து பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் நடக்கும், சின்ன பிள்ளைங்க தானே. ஸோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மிஸ்டேக் மேக் பண்ணி அதுலேருந்து நல்லது எது, கெட்டது எது, எது கரெக்டு எது தப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்மளை வந்து ஷேப் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கேம்ப்ஸு.
வீக்லி வீக்லி இங்கே வந்து மீட்டிங் நடக்கும். இந்த பிளேஸில் தான் நம்மளுக்கு வந்து எவ்ரி வீக் வென்ஸ்டே வந்து மீட்டிங்ஸ் நடக்கும். நம்ம வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு ஆஃப்டர் ஸ்கூலு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நாங்கள் வீக்லி வந்துடுவோம். ஸ்னோ பெஞ்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எப்போனாலும் வந்துடுவோம். நம்ம எல்லாரும் இப்போ கிளம்பிட்டாங்க. முடிஞ்ச வரையும் வண்டி எல்லாம் கட்டி ஒரு வழியாக எல்லாரும் போயிட்டுருக்காங்க. நாங்கள் எல்லாருக்கும் பாய் சொல்லி வழி அனுப்பிச்சிட்டு வச்சுட்டு இருந்தோம். கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
எல்லா வண்டியும் போனதுக்கு அப்புறம் கூட எங்களுக்கு வந்து நாங்க வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே இல்லாம அங்கேயே கொஞ்ச நேரம் நின்னுக்கிட்டே இருந்தோம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ.
அப்புறமா வந்துட்டு சரி இனிமே வீட்டுக்கு தான் போகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோம். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டாபிக் இருந்ததுன்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் நன்றி. கீப் வாட்சிங். Thank you.